Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா three thirty nine P M. Date வந்து எயித் ஆகஸ்ட். பார்க்க போகிறது நாளைக்கு ஃப்ரைடே நைன்த் ஆகஸ்ட்டு. ஸோ சென்செக்ஸோட expiry. So first of all நம்ம நிஃப்டி ஒன் ஹவர் சார்ட் வச்சிருக்கோம், Bank Nifty ten minutes chart வச்சிருக்கோம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மார்க்கெட்டை ட்ரை பண்ணாங்க, ஆனால் முடியலை. ஸோ அதிகபட்ச ஃபால் டவுன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் கீழே வருவாங்க. அதுக்கும் கீழே வந்ததுன்னா மார்க்கெட் கிராஷ் அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த ஆரம்பிப்பேன். Almost twenty nine forty nine four hundred அந்த ரேஞ்ச் வரும். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஆஃப்கோர்ஸ் மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் பேச முடிஞ்சு கர கிராஷ் ஆகிற ஒரு இடத்த ஹிட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஏதாவது ட்ராப் அடிக்கலாம், இல்லை பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட்டை பயன்படுத்தலாம். ஏன்னா பேங்க் நிஃப்டி நான் சொன்ன மாதிரி இன்னும் அந்த கிராஷுங்கிற இடத்துக்கு வரல இல்லைங்களா? அதனால நான் நிஃப்டியை மட்டும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன். ஸோ இவங்க இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துட்டாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி த்ரீ எயிட் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணிட்டாங்கன்னா மார்க்கெட் கிராஷுங்கிற வார்த்தை யூஸ் பண்ணலாம். அதிகமும் ஃபாலும் ஆகும், அதிகமாக ஃபால் ஆகும். ஸோ நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் புட் ஆப்ஷன்ஸ் எடுத்திருக்கேன். மார்க்கெட் கீழே வரும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இங்கேயே ஒரு புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துட்டோம். ஓகேங்களா? நிஃப்டியும் சென்செக்ஸும் எடுத்துட்டோம். ஒரு தடவை வால்டை ஹிட் ஆச்சு, ஜீரோ ஹீரோ எடுத்திருக்கலாம். ஆனால் ப்ரீமியம் நாளைக்கு மூவ்மெண்ட்ஸ் பெருசாக இருக்காதுங்கிறதுனால கொஞ்சம் வேல்யூ இருக்கிற ப்ரீமியமாக எடுக்க வேண்டியது இருந்தது. அதனால் நிஃப்டி எடுத்தேன். ஸோ சென்செக்ஸ் ஓரளவுக்கு சமாளிச்சிட்டு இருக்கு, ஓடுது, பிரச்சனை இல்லை. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எனக்கு இந்த ஸ்பாட் ஹிட் பண்ணிட்டு இங்கே சஸ்டெயின் பண்ண முயற்சி பண்ணலாம். நாளைக்கு இங்கேயே சஸ்டெயின் பண்ணிட்டு சடனாக மேலே ஏறி க்ளோஸ் பண்ண முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பிரேக் அவுட் ஆச்சுன்னா அடுத்த ஃபால் ஆட்டோமேட்டிக்காக டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்டும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ நமக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்குது. ஆக மொத்தம் புட் ஆப்ஷன் தான் ஃபர்ஸ்ட் கான்சென்ட்ரேட்டு. இந்த இடத்துல கால் ஆப்ஷன் வாங்குறதுங்கிறது ஒரு ரிஸ்க் பேட்டர்ன். அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா சென்செக்ஸ் ஜீரோ ஹீரோவில் வேணும்னா அந்த ட்ரையை பண்ணலாம். இங்கே நிஃப்டி ஹிட் ஆன பிறகு கால் ஆப்ஷன்ஸ் எடுக்கிறது, சடனாக ஹிட் ஆகிட்டு மேலே ஏறிடுறதுக்கு. ஓகேங்களா? அதை மட்டும் நம்ம ட்ரை பண்ணலாம் நாளைக்கு. நான் டெலகிராமில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அஃப்கோர்ஸ் இன்றைக்கி டெலகிராமில் நமக்கு ரெண்டு சாய்ஸுமே கிடச்சிது. ஒரு புட் ஆப்ஷனும் ஆக்டிவ் ஆகிட்டு கால் ஆப்ஷனும் ஆக்டிவ் ஆச்சு இல்லை. ஸோ நாளைக்கு அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா இந்த டவுன் வர சொல்ல பேங்க் நிஃப்டி இவ்வளோ தூரம் வந்திருக்குமா? ஸோ பேங்க் நிஃப்டி திருப்பி ஒரு புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துருவீங்களா? இந்த இடம் கீழே வர சொல்லும் திருப்பி நான் சொன்ன மாதிரி நிஃப்டி இங்கே ஹிட் ஆகிட்டு மேலே ஏறிச்சினாலோ இல்லை இங்கே நிஃப்டி சஸ்டெயின் பண்ணுச்சுனாலோ பேங்க் நிஃப்டி கொஞ்சம் ஏறுமா ஃபாஸ்ட்டாக?
அப்போ நமக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவ் நியூஸ் கிடைக்கும். ஸோ ரெண்டு கால் ஆக்டிவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் Bank Nifty. அதை ஃபாலோ பண்ணுங்கள். க்ரூட் ஆயில் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அடுத்த வாரம் எக்ஸ்பைரிங்கிறதுனால ப்ரீமியமில் கொஞ்சம் ஹை வாலட்டைல் கொடுக்குறாங்க. Six thousand six six hundred அடுத்து செவன் தௌசண்ட்ங்கிறது என்னுடைய டார்கெட்டு. வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு மந்த் எக்ஸ்பைரியில் ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போதைக்கு ஸ்விங் ட்ரேட் தேவையில்லை, ஜஸ்ட் ரிலாக்ஸாக விட்டுருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.